Hi friends, Aadhi Bharathi serial சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே தவக்கலை வராங்க. என்னன்னா இங்கே நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம், என்ன பண்ணாலும் சரிதான், பாரதி வாயால் உண்மையை வெளியே வரவே வைக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தினி இருக்காங்களே, அவங்க எல்லாருமே வந்து பாரதியும் பசங்களையும் போட்டு கஷ்டப்படுத்துறது எனக்கு பார்க்கறதுக்கு சகிக்கவே இல்லை. ஏற்கனவே மித்ரா எப்போ பார்த்தாலும் பாரதியை ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பா. இப்போ இந்த கூட இந்த நந்தினி சேர்ந்துக்கிட்டா இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல. இதுக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பாரதி உண்மை சொன்னால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கவும், அதுதான் அண்ணி உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அவங்க தான் உண்மையை சொன்னால் பிரச்சனையே முடிஞ்சிருமே. ஆனால் அவங்க ஏதோ ஒரு காரணத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க இவ்வளோ பிரச்சனை நடந்தது போகிறவங்க கூட உண்மையை சொல்லாமல் மறைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும், இப்போ இதுக்கெல்லாம் வந்து முடிவு கட்டணும்னா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன ஐடியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் ஏன் மித்ரா கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற வரைக்கும் பழகக்கூடாது அப்படிங்கவும், என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இப்படி மட்டும் நீங்க பண்ணினீங்கன்னா அண்ணியோட கோபத்துக்கு தான் நீங்க ஆளாவீங்க அப்படிங்கவும், அதுதான் எனக்கு வேணும், அவளை வெறுப்பேற்றணும், அப்படி வெறுப்பேத்தினாக்கி அவ உண்மையை சொல்லிடுவா அப்படிங்கவும் உடனே தவக்கலை வந்து யோசிக்கிறாங்க. அண்ணா நீங்க சொல்றது கூட உண்மைதான், எந்த பொண்ணுனாலும் சரிதான், தான் புருஷன் கூட வேற ஏதாவது ஒரு பொண்ணு நெருக்கமா இருந்தாக்கி எந்த ஒரு பொ அதாவது அவங்களுடைய மனைவிக்கும் தாங்கிக்கவே முடியாது. அப்போ அண்ணி மட்டும் என்ன விதி வழக்கா என்ன, கண்டிப்பா வந்து அண்ணியால தாங்கிக்க முடியாது. நீங்க மித்ராவோட நெருக்கமா இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உண்மையிலே வந்து அண்ணி ரொம்பவே கோவப்படுவாங்க. இதனால உண்மையை சொல்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கவும் இப்ப நான் அதை தான் பண்ண போறேன் அப்படிங்கிறாங்க. இது நாள் வரைக்கும் நான் மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டுதுன்னு சொன்னேனே தவிர, ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பழகிட்டு இருந்தோமே தவிர மற்றபடி நான் அவங்ககிட்ட நெருங்கி நான் பழகுனதே கிடையாது. ஆனா இப்ப வந்து பாரதி கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்காக மித்ராவோட நான் நெருங்கி பழக போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சரியான யோசனைனா இப்படி மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்க, அண்ணி ஒரு கட்டத்துல கோவப்பட்டு அவங்க உண்மையை சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, உங்க ஆட்டத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதியும் தன்னுடைய ஆட்டத்தை தொடங்குறாங்க. அப்ப பாரதி அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கவும் இது நம்மளுக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பமா இருக்கிற அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்ப மித்ரா வந்து மாடி படிக்கட்டுல இருந்து அவங்க இறங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. சரி இப்பவுமே நம்ம ஆட்டத்தை தொடங்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு ஆதி பார்த்தோம்னா அவங்களும் வந்து அந்த மாடி படிக்கிட்ட அவங்க நிக்கிறாங்க. அப்ப மித்ரா கரெக்டா இறங்கி வரவும் ஆதி வந்து அவங்கள அதாவது இடிச்ச மாதிரிக்கு வந்து விழுந்துடவும் உடனே ரெண்டு பேருமே வந்து அவங்க விழுந்துருந்தாங்க கீழே. அப்படி விழும்போது ஆதிக்கு மேல பார்த்தோம்னா மித்ரா வந்து அவங்க விழுற மாதிரிக்கு இருக்கவும் இதை வந்து பார்த்துருந்தாங்க பாரதி. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து மித்ரா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே ஆதி மேல அப்படியே பார்த்துக்கிட்டே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ற மாதிரி இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, ரெண்டு பேரும் என்ன படுத்து கிடந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கோபத்தோட போகவும் அதை பார்த்துட்டு இருக்கிற ஆதி வந்து ஆகா நம்மளுடைய நாடகம் ஆரம்பமாயிடுச்சுது, நம்ம ரெண்டு பேரும் வந்து இப்படி இருக்கிறத பார்த்துட்டு பாரதி எந்த அளவுக்கு கோபத்தோட போறாங்க, சரிதான் அப்ப இதையே நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இங்க பார்த்தோம்னா அவங்க மித்ரா வந்து சொல்றாங்க, ஆதி என் கால் ஸ்லிப்பாகி கீழே வந்துட்டு ஆதி அப்படிங்கும்போது பரவாயில்ல நீ என்ன வேணும்னா விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் சரி உனக்கு எதுவும் அடிபடல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் அடிபடலை அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து வெக்கப்பட்டுட்டே போகிறாங்க. இதை பாரதி கவனிச்சுக்கிட்டு எரிச்சலோடு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க மித்ரா வந்து ரூமில் இருக்கும்போது பா அவங்க ஆதி வந்து ரூமுக்குள்ளே போகிற மாதிரிக்கு இருக்கிறாங்க. இதையும் பாரதி பார்க்குறாங்க. பார்த்ததுமே உடனே வந்து மித்ரா வந்து என்ன அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒன்றும் இல்லை, என்னுடைய ஃபோன் வந்து சார்ஜ் இல்லாமல் ஆகி போச்சுது, அதனால தான் சார்ஜரை தேடுனா கிடைக்கல, அதான் ஓரமில் தேடுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சும்மா நாளும் போய் சொல்லியிருந்தாங்க. உடனே மித்ராவும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மித்ரா வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகிற மாதிரி இருக்கவும் அப்போ ஆதி வந்து பார்த்தோம்னா அவங்க மித்ராவுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரிக்கு அவங்க நடிக்கிறாங்க. இதை பாரதி கேட்டுக்கிட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அங்கே ரூமுக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஆதி வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க மித்ரா கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு அவங்க வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாரதி என்ன மித்ரா அங்கேயும் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து ஆதி பார்த்தோம்னா அவங்க குரலையும் மித்ராவோட குரலையும் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன மித்ரா எனக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே போங்க ஆதி எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதனால என்ன நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆக போதில்ல, இதனால என்ன எனக்கு முத்தம் கொடுத்ததுனால நான் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்க, ஆனா எனக்கு தான் ரொம்பவே வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆதி ரெண்டு குரலையும் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாரதிக்கு தெரியாதனால மித்ராவும் ஆதியும் தான் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள இருந்து பேசிட்டு இருக்காங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கோபத்தோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவன் முத்தம்லாம் கொடுத்துட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சல் அடையவும் அப்ப வந்து ஆதி வந்து ஒளிஞ்சு நின்று பாக்குறாங்க பாரதியோட முகத்தை. ஆகா பாரதிக்கு ரொம்பவே கோபத்தோட தான் இருந்துகிட்டு இருக்கிறா. அப்போ ஆக மொத்தத்துல அவளுக்கு நம்ம வேற ஒரு பொண்ணு கூட நெருங்கி பழகுறோம்னு சொல்லி நினைச்சதுமே அவ இந்த அளவுக்கு கோபத்துல இருக்கிறான்னா நான் கல்யாணம் பண்ணி நான் சேர்ந்து வாழ்ந்தோம்னா இவ வந்து விட்டுருவாளா என்ன? ஆக மொத்தத்துல இவ கூடிய சீக்கிரத்திலே உண்மையை சொல்லதுக்கு வந்துட போறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்ப தவக்கல வந்து ஆதி கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணா உங்க நாடகம் எந்த லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சூப்பரா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் ஆமா மித்ரா கிட்ட நான் நெருங்கி பழக ஆரம்பிச்சதுமே பாரதியோட முகம் போனது போக்க பார்க்கணுமே அப்படி இருக்குது கோவத்தோட அவ இருந்துகிட்டு இருக்கிறா, கூடிய சீக்கிரத்திலேயே உண்மையை சொல்லிடுவா போலுக்கு அப்படிங்கவும் ஐயோ இது நம்மளுக்கு தெரியாம போச்சுதே, இந்த விஷயத்த மட்டும் நீங்க ஃபர்ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா எப்பவுமோ நீங்க அன்னி கூட ஒன்று சேர்ந்திருப்பீங்க அப்படிங்கவும் என்ன பண்றதுக்கு அதுக்கெல்லாம் கால நேரம் வர வேண்டாமா, இப்போ தானே நம்ம ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறோம், இப்போ பாரு அடுத்தது என்னென்ன நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லவும் ஆதியும் தவக்கலையும் ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா பாரதி கோவத்தோட இருக்கவும் அப்ப பாட்டி எங்க வராங்க. என்ன பாரதி என்ன கோவத்தோட இருக்கிற, ஏதோ முணுமுணுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு பாட்டி கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா பாரதியோட காதுல அது எதுவுமே ஏறல. அவங்க ஆதியும் மித்ராவும் இப்படி பேசிட்டு இருக்கதையும் அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்ததை அதெல்லாம் தான் நினைச்சு பார்த்துக்கிட்டே அவங்க வந்து அப்படியே முணுமுணுத்துட்டு திட்டிக்கிட்டே இருக்கவும் என்னது நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறேன், இவ பாட்டுக்கு எதையோ புலம்பிக்கிட்டே இருக்கிறா, என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி வந்து பாரதி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தட்டி எழுப்பவும் உடனே வந்து சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. என்ன உட்கார்ந்து இருந்துட்டு தூங்கிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படிங்கிறாங்க. நீ யாரையும் திட்டிக்கிட்டே இருந்த மாதிரிக்கு தெரியுது, நீ இப்படிலாம் பண்ண மாட்டியே, என்னாச்சு உனக்கு அப்படிங்கவும் அதெல்லாம் ஒண்ணு இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ வந்து பா அவன் ஆதியவும் மித்ராவையும் திட்டின மாதிரிக்கு என் காதுல விழுந்துச்சுது, என்ன ஆச்சுது, நீ இப்படிலாம் பண்ண மாட்டியே அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன பண்ணுனாங்க தெரியுமா அப்படிங்கும் போது என்ன பண்ணுனாங்க அப்படிங்கவும் உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே பாட்டி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பாரதி, உனக்கு தான் உன் புருஷன் வேண்டான்னு சொல்லிட்டு தான் நீ தான் தூக்கி எறிஞ்சிட்டியே, அவ தான் வந்து மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போட்டுன்னு சொல்லிக்கிட்டு நீ நினைச்சிட்டே இல்லை, அதுக்கப்புறமா என்ன அவங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நெருக்கமாக தானே இருக்க போறாங்க, அதுவே முன்னாடி இருந்தாக்கி இதுல என்ன உனக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பாட்டி விளையாடிட்டு இருக்கிறியா, நானே கோவத்துல இருக்கிறேன், நீ வேற வந்து என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே பாட்டி சொல்றாங்க, பாத்தியா கொஞ்சமாவது நெருக்கமா இருந்ததும் உனக்கு என்ன கோவம் வருது, தான் புருஷன் அதாவது வேற ஒரு பொண்ணோட நெருக்கமா இருந்ததை உன்னால தாங்கிக்க முடியல, இப்படிப்பட்ட நீயா வந்து ஆதி வந்து மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே பாரதி வந்து பாட்டியை பாக்குறாங்க. பாத்தியா இதுதான், அதாவது நீ ஆதி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா ஆதிய சும்மா உன் வாய் தான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்றதே தவிர உன் மனசு வந்து விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகவே இல்லை, அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருந்ததுமே உன்னால தாங்கிக்க முடியல, இவ்வளவு தூரம் உன் மனசுல ஆதி மேல பாசத்தை வச்சிருக்கிற நீ எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நீ வந்து வெறுப்பாடோ இருந்துகிட்டு இருக்கிற, இப்பவுமே நீ உண்மையை சொல்லிட வேண்டியதுதானே அப்படிங்கும்போது எங்க பாரு பாட்டி அப்படிங்கும்போது என்ன வழக்கம் போல வந்து நான் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல போறேன் அப்படிங்கவும் இதெல்லாம் சும்மா கதை, உன் வாய் தான் சும்மா நாளுக்கும் வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கே தவிர நீ வந்து உன் புருஷனை விட்டு கொடுக்கறதுக்கு ஒரு பெர்சன்ட் கூட நீ தயாரா இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலே நீ அமைதியா இருக்கிறதுல எந்த வித பிரயோஜனமும் கிடையாது, நீ நல்லா உட்காந்து யோசனை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே பாரதி வந்து நினைக்கிறாங்க, பாட்டி சொல்றதெல்லாம் உண்மைதான், நம்ம என்னதான் வந்து ஆதி மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி நினைச்சாலும் ஆனா அவங்க ரெண்டு பேரும் இப்படி நெருக்கமா இருக்கிறத நம்மளால தாங்கிக்க முடியலையே, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு பாரதி ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ஆதி வந்து இப்படி வந்து நம்ம இருக்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா வந்து பாரதி கூடிய சீக்கிரத்துல உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்னு அவங்க தன்னுடைய நாடகத்தை அடுத்ததும் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.